இல்லை, இது எல்லாமே வந்து கருப்பட்டி, சுத்தமான ஒரிஜினலான கருப்பட்டி தான். அது எங்களோட மனைவியோட வீட்டில் தயாரிக்கக்கூடிய கருப்பட்டி. அவங்க வீட்டில் வந்து எப்போதுமே வந்து அவங்க கருப்பட்டி தயாரிக்கும் போது கடைசியில் அந்த கருப்பட்டி தயாரிக்கக்கூடிய பாத்திரத்தில் ஒட்டி இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள், துகள் கருப்பட்டி, அந்த கருப்பட்டி வந்து வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. அப்படி வந்த கருப்பட்டியை நம்ம இது போல் டப்பாயில் அடைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் காற்று போகாமல் இருந்துச்சுன்னா மெல்ட் ஆகும். சில நேரங்களில் வந்து காற்றே போகலை அப்படின்னா ஃபங்கஸ் ஆகும். அதனால நம்ம இந்த போல் ஓலை பெட்டியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோம். நான் டெய்லி எங்கள் வீட்டில் ஒன்று ஒன்று வந்து இவ்வளோ அளவு கூட எடுத்து சாப்பிட்ருவேன். நல்லாயிருக்கும் அது. சாக்லேட் போல் இருக்கும். என்னோட பாப்பாவுக்கும் குழந்தைக்கு அப்பப்போ ஒன்று ஒன்று கேட்டானா எடுத்து கொடுத்துறது, கடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பா. சமி, கருப்பட்டிம்மா சாப்பிட்றியா? இந்த ஒன்று சாப்பிடு, ஒன்று கடிச்சு காட்ட பாக்கு. நல்லா இருக்கா? கொட்டானில் மூடி வச்சிட்டோம்னா நல்லா காற்றோட்டமாக இருக்கும். அதனால இது வந்து கெட்டு போகாமல் உருகாமல் நல்லாவே இருக்கும்.